அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி மழைக்காலங்கள் இருக்கிறதுனால பனிக்காலமும் இருக்கிறதுனால நம்ம வந்து முக்கியமான ஒரு பராமரிப்பு தாங்க இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். செடிகள்லாம் பாருங்கள், இந்த மாதிரி வந்து இலைகள் வந்து அழுகி போகிறது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து வேர் அழுகிறது ஒரு காரணம். மூணாவது வந்து செடிங்களுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலரில் புள்ளி புள்ளியாக வர்றது, இலையில ஓட்டை விழுந்த மாதிரி அழுகி போன மாதிரி இந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்துங்க நமக்கு ஒரே ஒரு காரணம் தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். என்னென்னா நமக்கு இப்போ சன்லைட் தான் ரொம்ப அவசியம். ரோஜா செடிங்களுக்குன்னு இல்லை, இந்த ஜினியா செடி சில செடிங்களுக்கு வந்து சன்லைட் வச்சா மட்டும்தான் நல்ல ஒரு செடி வளர்ச்சி இருக்கும். நம்ம சன்லைட் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் வெயில் பாங்கான இடங்களில் வைக்கும்பொழுது தான் இந்த மாதிரி ஓட்டைங்கள்லாம் வருது. செடிங்களில் மஞ்சள் பல் பழுப்பு நிறங்கள் எல்லாமே வர்றதுக்கு முக்கிய காரணம். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சன்லைட்டில் வைக்கணும். சன்லைட் இல்லாட்டி எங்கே சன்லைட் கிடைக்குதோ அங்கே வைக்க ட்ரை பண்ணுங்கள். செகண்டு, ஹோல்ஸு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. நம்ம ஹோல்ஸில் தண்ணி ஃபுல்லாக போகலனாலும் சரி, நமக்கு இந்த வேர் அழுகல் நோய் கண்டிப்பாக வரும். நம்ம வேர் அழுகும்பொழுது மேலேயும் இந்த பழுப்பு தன்மை இதெல்லாம் வந்துடும். மூணாவது பாயிண்ட்டு என்னென்னா, நம்ம வந்து கருகி போகுது இல்லைங்க இல்லையா செடிங்களில் வந்து நம்ம ரோஜா செடி மெயினாக ரோஜா செடியில் தான் மேலே கருகல் நோய் நிறையா வரும். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி விடுற பகுதியில் இந்த மாதிரி கருகி போகும்பொழுது நம்ம கேப் மாதிரி அலோவேரா போடலாம், மஞ்சத்தூள் போடலாம். அது போட முடியாதவங்க, வீட்டில் இல்லாதவங்களுக்கு ஒரு டிப்ஸு, அது லாஸ்ட்டில் நம்ம என்னன்றதை நம்ம சொல்கிறோம். அப்படியே இந்த நேரங்களில் வந்து நம்ம நீர் உரங்களும் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா ஸ்ப்ரே மாதிரி. நமக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பூச்சி இருக்கு, அந்த பூச்சி இலையெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு. என்னுடைய சஜஷன் நீங்கள் கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு அந்த இலைங்களை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அடு அப்போ வந்து நம்ம தளிர் புதுசாக வரும். அந்த சமயத்தில் நீம் ஆயிலும் டிஷ்வாஷும் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி இலை சுருட்டல் நோயை பற்றி கவலைப்படாதீங்க. நமக்கு அது காய் பூக்கள்லாம் கொடுக்க தான் செய்வாங்க. நம்ம வந்து மேலே சொன்னலைங்கள நீர் உரங்கள்னு சொல்லி எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் சரி, எந்த பழங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒன்று கா காய வச்சுட்டு அப்படியே வந்து அதை வந்து பவுட்ராக்கியும் நம்ம செடிங்களுக்கு கொஞ்சம் மண்ணை நோண்டிட்டு செடிகளுக்கு கீழே வச்சு மண்ணை போட்டு மூடிடலாம். இன்கேஸ் நம்மளால் காய வைக்க டைம் இல்லை, நல்லா நைட்டு ஊற வச்சுருங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துட்டு அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு நீம் ஆயில் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், அதை பேஸ்ட் எடுத்துகிட்டு அதையும் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு கால் லிட்டர் இதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு செடிங்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். அடி உரங்களை நம்ம என்ன பண்ணணும், வேர் பக்கத்தில் இல்லாமல் வேரை சுற்றி இருக்க மண்ணை வந்து நம்ம கிளறிட்டு அந்த மண்ணில் இந்த அரைச்சி வச்ச விழுதை வந்து நம்ம வச்சு மூடி வச்சிட வேண்டியது தான். இது நம்மளுக்கு அடி உரமாகவும் வரும். எல்லா சீசன்லேயும் வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வேருக்கு நேராக கொடுக்க போகிறதில்ல. அதனால் வேர் அழுகல் நோய் வராது. கண்டிப்பாக நம்ம செடியினுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய எல்லா என்னுடைய எல்லா வீடியோஸும் பாருங்கள், நான் கொடுக்குற உரங்கள் பாருங்கள். அதே மாதிரி நம்மளால் வீட்டில் தயாரிக்க முடியல, வாங்குறதுக்கு செய்ய முடிய நேரம் இல்லாதவங்க கடையில் எல்லா நர்சரிலையும் கிடைக்குங்க. இதை வந்து இருபத்தஞ்சி எம்எல்க்கு ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி.